Sivaganga அருகே மது போதையில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் பாஜக நிர்வாகி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காவலர் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த சதீஷ் என்பவர் வாரச்சந்தை அருகே இருசக்கர வாகனம் பழுது பார்க்கும் கடை நடத்தி வந்தார். இவர் பாஜகவின் நகர வர்த்தக பிரிவு தலைவராக இருந்து வந்தார். இவர் தினமும் வேலையை முடித்தவுடன் தனது நண்பர்களுடன் மது அருந்துவது வழக்கம். இந்நிலையில் நேற்றிரவு வழக்கம் போல் தனது நண்பர்களுடன் மது அருந்து கொண்டிருந்தார். அப்போது குடிபோதையில் அதே பகுதியைச் சேர்ந்த தாரை தப்பட்டை குழுவினருடன் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தகராறு முற்றி கைகலப்பாக மாறியதில் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டதில் சதீஷ் கீழே விழுந்து மயங்கியுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் சதீஷை மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றபோது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து நான்கு பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.